அரை அடி சைஸ் வரணும். பார்த்தா உங்களுக்கு நூறுரூவா ப்ரைஸ் வருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பது அந்த சைஸில் வரணும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி எண்பது ரூபா அந்த சைஸ் வருங்க. அந்த மாரி வேணும், கலர் டோன் வேணும், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இரநூறுவா ப்ரைஸ் வருங்க. ஒரு அடி வருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ் வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்நூறுவா ப்ரைஸ் வருங்க. அமர்ந்த பிள்ளையார், கிருஷ்ண ரூப பிள்ளையார்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ரெண்டு அடி வருங்க.
ஓ, ரெண்டு அடி வருங்களா?
ரெண்டு அடி வருங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நாலு அடி கிட்ட வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரேட்டு வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அடி கிட்ட வரும்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறு வரும்.
இது இதுக்கெல்லாம் எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
டிஸ்கவுண்ட் தான் நான் பத்து பர்சன்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். இது ரேட் வந்து பிரைஸ் ஆஃபர் போக உங்களுக்கு ஒன்பதாயிரம் தான் வருங்க. ஆமா, இது பார்த்தீங்கன்னா ஒன்பது அடினா உடுக்கையில் இருக்கிறது, உடுக்கை கணபதினு சொல்லுவாங்க. வந்து அஞ்சு தலை சிங்கம் இருக்கிற மாதிரி கேட்பாங்க. முருகன் வந்து புல்லட், ராயல் என்ஃபீல்டு புல்லட் ஓட்டுற மாதிரி சேப்னா முன்னாடி இருக்கிறது பின்னாடி விநாயகர்.
ஓகே, அவர் பின்னாடி உட்காந்துட்டு போற மாதிரி.
இது நல்லா பெருசுனா இது அதோடய இது வந்து நல்லா அட்வான்ஸ், நல்லா பெருசு. நீங்க இந்த மாடு மூஞ்சி நம்ம உடம்பு சைஸுக்கு இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஆமா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு சேலம் எடப்பாடியில இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகா சிற்ப கலைக்கூடம் அங்கதான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அரை அடியில இருந்து பத்து அடி முடி இருக்க விநாயகர் எல்லாமே இவங்க வச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாயில தான் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட கஸ்டமைஸ்டு நீங்க கலர் பிரிண்ட் இந்த மாதிரி கூட நீங்க இவங்ககிட்ட பண்ணிக்கலாம். இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியா இருக்க விநாயகர் மாதிரி தான் எல்லாமே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட என்னென்ன மாடல் இருக்கு, என்னென்ன ரேட்ல கொடுக்குறாங்க, என்னென்ன அடி வச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்ரீ விநாயகா சிற்ப கலைக்கூடம் எக்ஸாக்டா எங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு?
நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடிலேருந்து குஞ்சாம்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ள ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஐயர் தோட்டங்கிற இடத்துல இருக்குதுண்ணா. இப்படி குமராபாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா வந்து அதே குமராபாளையத்துலேருந்து இப்படி குஞ்சாம்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மறுபடியும் உள்ள வந்தீங்கன்னா ஒரு ஐயர் தோட்டத்துலேருந்து வரும்.
நம்ம இதை எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா?
நான் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா செஞ்சுருக்கேண்ணா.
ஓகே, நம்ம கிட்ட என்னென்ன அடியில இருந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஸ்டார்டிங் சின்னது அரை அடி சைஸ்லேருந்து பன்னெண்டு அடி சைஸ் வந்து பெருசு வரைக்கும் போட்டுக்கிறேன். நான் ஸ்டார்டிங் சின்னது ஒரு காலடியிலேருந்து இருக்குண்ணா. சின்னது அரை அடியிலேருந்து ஒரு பன்னெண்டு அடி பண்ணிட்டு இருக்கேன் நம்ம.
ஓகே ஓகே
அது பார்த்தீங்கன்னா இது வந்து களிமண் சிலைங்க.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உங்களுக்கு அரை அடி சைஸ் வரும்னா பார்த்தா உங்களுக்கு நூறுரூவா ப்ரைஸ் வருங்க. இது இதெல்லாம் ஒரே சைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பது அந்த சைஸில் வரணும். இது கொஞ்சம் அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், முக்கால் அடி அந்த சைஸ் வருங்க.
ஓகே.
அடுத்து இது இது ரெண்டு ஒரே தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி எண்பது ரூபா அந்த சைஸ் வருங்க. இதுலேயே கொஞ்சம் கலர் பண்ண மாரி வேணும், கலர் டோன் வேணும், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இரநூறுவா ப்ரைஸ் வருங்க. ஒரு அடி வருங்க. எல்லாமே காலையிலேருந்து ஒரு அடி அந்த மாதிரி சைஸ் இருக்குது. அடுத்து சின்ன சிலைங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ப்ரைஸ் வரும்.
இதெல்லாம் எதுல பண்ணியிருக்கேன்?
நல்லா இருக்கும்.
இது களிமண்ணா இல்ல?
இதெல்லாம் இது நம்மளுது வந்து களிமண்ணா, இது வந்து பிஎஃப் மாடல் சேர்த்து குழந்தை இந்த வீட்டுலேருந்து பூஜை அறையில் வைக்கிறது, சாமி கும்பிட்றதாக வீட்டில் வைக்கிறது, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது பர்பஸுக்கு மெயினாக
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்க? இதெல்லாம் பார்க்குறதுக்கே கிராண்டா இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்நூறுவா ப்ரைஸ் வருங்கண்ணா.
எட்நூறுவா.
ஆ, ஒரு அடி வருங்க.
இது ஒரு அடி வருங்களா?
ஒரு அடி வருங்க.
ஓகே. இது என்ன விநாயகருங்கண்ணா?
இது வந்து திண்டு பிள்ளையார் சொல்லுவாங்க.
திண்டு பிள்ளையார்.
திண்டு பிள்ளையார் இந்த மெத்தையில் உட்காந்துருக்கா திண்டு பிள்ளையார் சொல்லுவாங்க.
Okay ஓகே
இதே வாகனத்தில் உட்காந்து இது அன்னப்பறவை, அன்னப்பறவையில் உட்காந்த பிள்ளையார் சொல்லுவாங்க. அன்னப்பறவை வித் ஆர்ச்சி அந்த மாதிரி ஒவ்வொரு அது வாகனத்தை அந்த மாதிரி செம்பருத்தியில் அமர்ந்த பிள்ளையார், அந்த மாதிரி கிருஷ்ண ரூப பிள்ளையார்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகே
இந்த கிருஷ்ண மாடலே இது பண்ணதெல்லாம் வெண்ணெய் இது பண்ண உங்களுக்கு கிருஷ்ண ரூப பிள்ளையார் அந்த மாதிரி பேர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சு தான் போடுவாங்க.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? இதெல்லாம் எத்தனை அடி வரும்?
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் ரெண்டு அடி வருங்க.
ஓ, ரெண்டு அடி வருங்களா?
ரெண்டு அடி வருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
பார்க்கறதுக்கு நல்லா பெருசாகவும் இருக்கு. இது ரெண்டு அடி வரும்.
ஆமாம், நல்லா வெயிட் வெயிட் இருக்குங்க. ஆமாம், தௌசண்ட் ருபீஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து இது அட்டில் செஞ்ச மாடல்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அடி கிட்ட வரணும்.
ஓகே ஓகே.
இதுக்கு பேர் வந்து கற்பக விநாயகர்னு சொல்லுவாங்க.
கற்பக விநாயகர். ஓகே
ஆமாம், கருப்புகள் ஃபுல்லாக கருப்புகள் பெயிண்ட் அடிச்சு ஜீனை போட்டு நீட்டாக பண்ணி வச்சிருப்போம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நாலு அடி கிட்ட வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரேட்டு வரும்.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாங்க. இந்த இந்த பீஸு, அதுக்கப்புறம் இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு வாகனம் சேர்ந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ஓகே
அது வந்து மாடு இருக்க மாதிரி, இது மானுக்கிற கணபதியோடு சேர்ந்துருக்கும்.
ஓகே.
இது வந்து சிங்கம் இருக்கிறது.
ஓகே.
இதுவும் சிங்கம், சிங்கத்துலேயும் மூணு தலை இருக்க மாதிரி வரும்.
ஓ, மூணு தலை. ஆனால் இது எல்லாமே சேர்த்து ஒரே நாலாயிரத்தி ஐநூறுரூபா.
மூன்று முக விநாயகர் எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான் வருங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தலாம் நாலு நாலு சைஸ்னா.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது கழுகு ரூபத்தில் இருக்குண்ணா. கண்ணு மட்டும் எழுதி இந்த மீதி பேலன்ஸ் வேலை இருக்குது, நான் ஒர்க் இருக்குது. கழுகு பாம்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி கருட பகவான் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சடி கிட்ட வரும்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறுவா வரும்.
இப்போ நீங்கள் எப்படி ஆல்ரெடி கலர் பண்ணி வச்சிருப்பீங்களாண்ணா, இல்லை அவங்க வந்து சொன்னாதான் நீங்கள் பண்ணி?
ஆனால் கலர் பண்ணி வச்சிருப்போம்னா ஒயிட் பீஸ் இருக்குங்க.
ஓகே ஓகே
கலர் பண்ணி இருந்து அவங்களுக்கு அது பிடிச்சதாலும் போட்டுவாங்க. இல்லை ஒயிட் பீஸில் இந்த மாதிரி கலர் வேணும் அப்படின்னு கேட்டாலும் அவங்களுக்கு தகுந்த கலர் நான் போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே.
அவங்க விருப்பத்துக்காக பண்ணி கொடுத்துருவோம்.
ஆல்ரெடியே நீங்கள் அடியெல்லாம் நீங்களே ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாம், எல்லாமே ஸ்டாண்ட் ஒரு அடி போட்டு தான் கரெக்டாக மென்ஷன் பண்ணி வச்சிருப்போம்.
ஓகே
இத்தனை அடி, இத்தனை நாலு அடி வரும், அஞ்சு அடி வரும், அந்த மாதிரி போட்டு வச்சிருப்போம். அவங்களுக்கு வந்தோடனே அஞ்சடி வேணும்னு கேட்டால் அஞ்சடி சிலையை காட்டுவோம்.
ஓகே
நாலு அடி நாலு அடி காட்டுவோம், பத்து அடின்னு பத்து அடி சிலையை காட்டுவோம். அந்த மாதிரி அவங்களுக்கு விருப்பத்தை எந்த ஹைட்டில் கேட்குறோம் அந்த ஹைட்டில் மாடலுக்கும் நான் அதை காட்டிடணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது திண்டு பிள்ளையான்னு சொல்லுவாங்க. ஒரு இது சப்பாரத்தில் அமர்ந்த மாதிரி இருக்கும், திண்டு பிள்ளையான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அடி கிட்ட வருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம். இது எல்லாம் முழுக்க முழுக்க அட்டை சிலை தாங்க.
அட்டை சிலை தான்.
அட்டை சிலை தான் எல்லாமே. தண்ணியில் போட்டால் உடனே கரையிற பொருள்.
ஓகே.
நமக்கு சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பு இருக்காது. தமிழ்நாடு விதிக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து இந்த இதில் செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லாமே வாட்டர் பெயிண்ட், முழுக்க முழுக்க ஆயில் பெயிண்ட் எதுவும் கலப்படம் இல்லாத ஃபுல்லாகவே வாட்டர் பெயிண்ட் போட்டு தான் நான் போட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏழு அடி கிட்ட வருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரம் ப்ரைஸ் வரணும்.
ஒன்பதாயிரம் ரூபா.
ஒன்பதாயிரம் வருங்க. அடுத்து அதில் அதே இதுலேயே கற்பக விநாயகர் சிங்க வாகனத்தோட மெத்தையோட அமர்ந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சிங்கத்தை மேலே அமர்ந்த மாதிரி இருக்கிற பிள்ளையார், சிங்க வாகனம்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் பெயிண்ட்ல இருக்கும். அதே அந்த அது வந்து ப்ளூ கலர்ல இது ராமர் கலருங்க.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா வந்து லெமன் எல்லோ கிரீன் கலர்ல இருக்கும். ஆனால் ரேட் எல்லாமே ஒரு எட்டு ஐநூறு ஒன்பதாயிரம் அந்த அந்த சம்திங் அதுக்குள்ளதான் இருக்கணும்.
ஓகே
ரொம்ப அதிகமாலாம் இருக்குது. அடி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி கிட்ட வரணும். அது பார்த்தீங்கன்னா அன்னப்பறவைன்னு கூடிய வாகனத்துல இருக்கும் அந்த விநாயகர். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒயிட் டோனு ஒரே டிசைன்ல வேணும்னு கஸ்டமர் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒயிட் கலர் இந்த கோடிங்ல வேணும்னு கேட்பாங்க. நான் நீட்டாக அது மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். இன்னமும் அந்த இடத்துல பிளாக் ஷேடு கொடுத்து காப்பர் ஷேடு கொடுப்போம். அப்போ பார்க்கும்போது சிலை இன்னும் கொஞ்சம் பக்காவாக இருக்கும். அடுத்து இதுவும் அதே சேம் தான் அன்னப்பறவை கூடிய விநாயகர் தான் பாப்பா உங்களுக்கு தெரியும். அன்னப்பறவை வித் புலி இருக்கிற மாதிரி. இந்த புலி இருக்கிறது வந்து மாடு, மாடுக்கு எல்லாம் மானு அந்த மாதிரி மாறி மாறி வரும். இதுலயே வந்து ராஜ அலங்கார தலப்பால இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீடத்தில் இருக்கிற மாடல் இருக்கும்.
இது இதுக்கெல்லாம் எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
டிஸ்கவுண்ட் தான் நான் பத்து பர்சன்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா சிங்கம் லிங்கத்தோட சேர்ந்த மாதிரி இருக்கணும். இது ரேட் வந்து ப்ரைஸ் ஆஃபர் போக உங்களுக்கு ஒன்பதாயிரம் தான் வருங்க. இது கிடைக்கும். சிங்கத்தோட முகம் மாரி உங்களுக்கு நீட்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துருப்போம்.
எல்லாமே பார்க்க ஒரிஜினல் மாதிரியே இருக்கு இல்லையா?
ஒரிஜினல் குவாலிட்டி மாதிரி பண்ணோம்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு மெனக்கெட்டு இந்த சிங்கம் மூஞ்சினா அதே மாதிரி நான் வரணும் அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் பண்ணுவோங்க.
ஓகே.
எதுவுமே எல்லாமே கையில தான் பண்ணுறதுனா கையில தான் பெயிண்டிங் மட்டும் ஏர் இதில் பண்ணுறது.
இது எப்படின்னா கையில் பண்ணுறதா இல்லை எப்படிங்கண்ணா? கையில் தான். ஓகே
ஃபஸ்ட்டு இந்த இது சிலையை உருவாக்குறது கையில் கட்டையில் உருட்டி இது பண்ணி அச்சில் போட்டு அழுத்தி அதுக்கப்புறம் தான் அது ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குங்கண்ணா.
ஓகே
அதோட யானை இருக்குங்கண்ணா.
ஓகே
ஒரு சைடு யானையும் அன்னப்பறவை, அப்புறம் ஒரு திண்டில் அமர்ந்த மாதிரி இருக்கும். இது ஒரு ஸ்டைலு. இதுலேயே வந்து செம்பருத்தி இருக்கும், நாகம் சூளம் எல்லாம் சேர்ந்த மாதிரி தலையில் இருக்கும்.
ஓகே. இது
இதுவுமே உங்களுக்கு அந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பத்து ரூபா போக இந்த ஒம்பது ரூபா கிட்ட தான் வரும்.
ஒன்பதாயிரம் ரூபா தான் வரும்.
ஆமாம், ஆஃபர் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரம் ப்ரைஸ் தான் வருங்க.
இது பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இது என்ன மாதிரி விநாயகர்ண்ணா?
ஆமாம், இது வந்து ஒரே கோடிங்கில் க கலர்ண்ணா. இது இந்த அதே ஒயலட் கலர்லேயே ஜீனாவும் இருக்கும், துண்டு எல்லாம் ஜீனா கலர் இருக்கும்.
Okay okay ஓகே.
இந்த பிளாக்லாம் ஒரு ஷேடு கோல்டு ஷேடு கொடுப்போம், இன்னும் கொடுக்காம இருக்குங்க. அது கொடுத்தா அதோட கலர் இன்னும் உங்களுக்கு அதோட எஃபெக்ட் வேற மாதிரி இருக்கும். அந்த ப்ளூ கலரு ஒவ்வொன்றுக்கு ஒரு கலரு அவங்க கேட்குற தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
Black Black colour. ஓகே
இதுலேயே வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டோனில் வேணும் அப்படின்னு கேட்டாலுமே அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ நீங்கள் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணிட்டு இருக்கீங்களா எப்படிங்க?
ஆமாண்ணா, தமிழ்நாடுன்னு பாண்டிச்சேரி அதர் மாவட்டம் சைடு இப்போ ஆந்திராவிலேருந்து அந்த ஹோல்சேல் சிலை கேட்பாங்கண்ணா, அவங்களுக்கும் நம்ம டெலிவரி கொடுத்துட்டு ஹோல்சேலுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ஓ, ஹோல்சேலாகவே நீங்கள் பண்ணிடுவீங்க. ஓகே
நம்ம ஆரம்பத்துலேருந்து அப்படி தான். இப்போ நம்ம ஜனவரி மாதத்தில் ஆரம்பிச்சிருவோம் வேலையை, மறுபடியும் தீபாவளி கழிச்சு ஆரம்பிச்சிருவோம், ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே ஓகே
அந்த டைம்லேயே முன்னாடியே வந்துருவாங்க ஆஃபர். இந்த மாதிரி ஹோல்சேலுக்கு வேணுங்கிறதுல முன்னாடி வந்துருவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு நூறு சிலை இரநூறு சிலை எந்த எவ்வளோ சிலை கேட்டாலும் அவங்க சிலை நான் பண்ணி கொடுத்துட்டு அது போக நம்ம சேலுக்கு நான் ஒரு ஒரு ஆறுநூறு சிலை நான் என் இடத்துல போட்டிருக்கோம்.
ஓ, அறுநூறு சிலை எப்போ பார்த்தாலும் ரெடியாகவே இருக்கும்.
ஆமாம், நம்ம இடத்துல ஆறுநூறு சிலை இருக்குண்ணா.
ஓகே
அது போக ஹோல்சேலுக்கு ஒரு ஆயிரம் சிலை நான் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அன்னப்பறவை, அன்னப்பறவையோட அந்த மான் இருக்கிற கெட்டப்பு.
ஓகே
ஒரு சைடு வந்து அன்னப்பறவை மேலே காலை வச்சு மேய்ச்சி இருக்கும், இது மான் மேலே உட்காந்த ஷேப்பில் இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட் பீஸ்.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதுவுமே அந்த சேம் அந்த ஒன்பதாயிரம் ப்ரைஸ் ரேட் தான் வரும்.
ஓ, ஒம்பது.
எல்லாமே உங்களுக்கு அந்த ஏழு அடி சிலைக்கான இதுதான். நீங்கள் பார்த்து எல்லாமே எல்லாமே அந்த ஏழு அடி சிலைக்கான தான்.
ஓ, ஓகே
ரேட் எல்லாமே உங்களுக்கு ஒரே ப்ரைஸில் தான் இருக்கும். இல்லை மாடல் தகுந்த மாதிரி தான். அடி ஹைட்டு அவங்க கேட்டாலும் அந்த ஹைட் வரும்னு சொல்கிறதுங்க.
ஓகே.
மற்றபடி இது எல்லாமே அந்த ப்ரைஸ் கிட்ட தான் வருங்க.
அது பார்க்குறக்கே பிரம்மாண்டமா இருக்கு. இது என்ன அடி வருதுங்க?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒன்பது அடினா உடுக்கையில் இருக்கிறது, உடுக்கை கணபதினு சொல்லுவோம். இது பார்த்தீங்களா ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறு ரூபா சம்திங் அதுக்குள்ளே இருக்குண்ணா.
ஓகே, பதினாறு ரூபா வரும்.
ஆமாங்க.
ஓகே. ஆனா இப்ப நம்மளுக்கும் மற்றவங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் ரேட்லாம் எப்படி இருக்குங்க?
ஆனால் டிஃப்ரெண்ட்னா நம்ம வந்து எப்பவுமே ஆஃபர் போட்டு இந்த ஆடி ஒன்று வந்து பண்ணல ஆஃபர் போடுவோம். நம்ம வந்து கரெக்டாக வேலை எந்த அளவுக்கு செய்கிறோம், அதுக்கான அவுட்புட் எவ்வளோ வருது, நம்ம எந்த அளவுக்கு மெனக்கெட்டு பண்ணுறவங்க அதுக்கு பார்த்தா நம்ம ஒரு ரேட் போடுவோம் ரேட் போடுவோம்.
ரேட் புக் பண்ணுவீங்க.
ஆமாம், ரொம்ப அதிகமாக போடாது, கம்மியாக இருக்காது, கரெக்டாக மீடியமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா திண்டில் உங்களை அமர்ந்த மாதிரி தான், மெத்தையில் உட்கார்ந்த மாதிரி.
ஓகே
இது ஒரு ஷேப்பில். இதெல்லாம் புது மாடல். இது அது எல்லாமே உங்களுக்கு வந்து பாம்பே ஸ்டைல் வந்து புது மாடல் சிலைங்கண்ணா.
ஓகே.
இது மேக்ஸிமம் கஸ்டமர் இந்த மாதிரி வேணும்னு கேட்டதுனாலே அவங்களுக்காண்டி இதை நான் கொண்டாந்து ரெடி பண்ணிக்கிறேன்.
ஓ, கஸ்டமருக்கு இப்பயே நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், இது ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுவாங்க இவங்க, எனக்கு இந்த மாதிரி வேணும். இப்போ இந்த புக்கிங் பண்ண வராங்க பார்த்தியா, வரும்போது ஆனால் அடுத்த வருஷம் இந்த மாதிரி வேணும் வேணும்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. ஓகே
உடுக்கையில் இருக்கிற மாதிரி வேணும், அந்த மாதிரி சப்பாரத்தில் உட்காந்த மாதிரி வேணும்னு கேட்பாங்க. ஸோ அதுக்காண்டி நான் முன்னாடி நான் ரெடி பண்ணி வச்சிடலாம். இதுவுமே அந்த ஒன்பது அடி கிட்ட வருங்க. ரேட்டு பதிலாக உங்களுக்கு பதினாறு ரூபா ப்ரைஸ் வருங்கண்ணா.
ஓகே. இது என்ன மாதிரி விநாயகர்? இது எப்படி இருக்குங்க?
இது யானை மேலே கை வச்ச மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு வந்து இதுவுமே அந்த எட்டு அடி ப்ரைஸ் ரேட் தான் வரும்.
ஓகே,
ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஞ்சு ரூபா தான் வருங்க. அதை விட இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும்.
பாஞ்சு ரூபா. இப்போ இது சூப்பரா இருக்கு. நான் யானை மேல உட்காந்த மாதிரி லிங்கத்து பக்கத்துலயே இது.
ஆமாங்கண்ணா, இது மெயினாக லிங்கத்தோட அதிகமாக கேட்பாங்க.
ஓகே.
ஒரு யானைனா ஈஸ்வரனோட இது லிங்கம் வேணும்னு கேட்பாங்க. அது யானை, லிங்கம், விநாயகர் மூணு சேர்ந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்.
ஓ,
பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது அடி கிட்ட வரும்.
ஓகே
இதுவுமே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ரூபா கிட்ட தான் வரும். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வாகனம் கலந்துருக்குண்ணா.
ஓகே
இது வந்து அன்னப்பறவை மயில்னா அன்னப்பறவை, யானை, அந்த சைடு குதிரை, மூணு வாகனம் சேர்ந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து உங்களுக்கு இருபது ரூபா கிட்ட வருங்கண்ணா.
இருபதாயிரம் ரூபாய் வரும்.
ஆமாங்க, இருபதாயிரம் வந்து ஒர்க்கு ஒர்க் இருக்குண்ணா.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்க் இருக்கு இல்லைங்களா?
அப்போ வேலை பாருங்க, நீங்களே பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு மேலே இருக்கிற கண்ணு ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக அந்த மாதிரி நான் கொண்டாந்துருக்கோம்.
ஓகே. ஆ, ஒரிஜினலா இருக்க மாதிரியே இருக்கு இதெல்லாம்.
அந்த ஆ அந்த வேலை தான் அதுதான்.
ஓகே
இதுவும் அதே மாதிரி தான் நம்ம கஸ்டமர் ஜீனாலாம் போட்டு வேணும் அப்படின்னு கேட்டாங்களா, எல்லாம் ஃபுல்லாக பாருங்க, மேலேருந்து கீழே நீ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு நீட்டாக ஜீனாலாம் போட்டு இது கழுகு வாங்கணும், கழுகு யானை முதல்ல எல்லாம் கலந்த மாதிரி இருக்கணும்.
ஓகே ஓகே ஓகே.
இதுவுமே அந்த இருபதாயிரம் ப்ரைஸ் ரேட் தான் வரணும்.
இருபது இருபதாயிரம் ரூபாய் பிரைஸ் தான் வரும்.
ஆமாங்க.
நான் நானே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் இந்த அஞ்சு தலை நாகத்தோட. இது எப்படி நான் பண்ணீங்க? இது என்ன சைஸ், என்ன இது?
நான் இதெல்லாம் கஸ்டமர் ஃபஸ்ட்டே சொன்னதில்ல, அந்த மாதிரி அஞ்சு தலை நாகத்தோட ஒரு பக்கம் மயில் இருக்கிற மாதிரியும் எலி இருக்கிற மாதிரியும் பக்கத்தில் வச்சுக்கிற மாதிரி வேணும்னு கேட்பாங்க.
ஓகே ஓகே
ஸோ அதுக்கு தான் அவங்களுக்காக நான் மெனக்கெட்டு அஞ்சு தலை சென்டரில் வர மாதிரியும் ஒரு சைடு அன்னப்பறவை எல்லாமே இதுக்குள்ளே கவர் ஆகணும் ஒரே சிலையில் அப்படியுமே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
ஓகே. ஓ, இது செய்யறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சுங்கண்ணா உங்களுக்கு?
ஆனால் இது மோல்டு செய்யறது அது தனியாக இதாகும்னா நாங்கள் கொண்டாந்து இதை சிலை போட்டு பண்ணுறது ஒரு பத்து நாள் ஆயிருங்க.
ஓ, பத்து நாள் ஆயிரும்.
பத்து நாள் ஆயிருங்க. அதே மாதிரி தான் வாகனத்துன்னு கூடியது சொல்லுவாங்க. இது வந்து மாடு ஒரு பக்கம் எலி இருக்கும்.
ஓகே,
இது எட்டு அடி கிட்ட வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரம் வருங்கண்ணா.
பதிமூணாயிரம் ரூபாய்.
பதிமூணாயிரம் வரும்.
இது பார்த்தா உத்ராட்சி கொட்டை போட்ட மாதிரியே இருக்கு.
ஆமாண்ணா. இது சிவன் வந்து அந்த கோரத்துல இந்த ருத்ராட்ச போட்டிருப்பா அப்படிங்களா, அந்த உடுக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு பார்ப்பேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அதே நேரத்தில் காளமாட்டில் ஒரு ஒரு கோவத்துல சூர கோபத்துல இருக்கிற மாதிரி மெத்தேடுங்க அது.
ஓ, இந்த மாதிரி மாடல்லையே நீங்க பண்ணி.
ஆமாம்.
ஓகே, இது எந்த மாதிரினா? இதுவும் மயில்.
இதுவுமே வாகனத்துல ஓடுறது மாடு மயில் இருக்கிற மாதிரி மேக்ஸிமம் எல்லாமே அந்த வாகனத்தோட இருக்கிற மாதிரி தான் கேட்பாங்க கஸ்டமர்.
ஓகே ஓகே.
ஒரு சில பேர் வந்து ஏதோ வாகனம் இல்லாமல் தனியாக மெத்தையில உட்காந்து அவங்க விநாயகர் மட்டும் கேட்பாங்க.
விநாயகர் மட்டும் அந்த மாதிரி கேப். ஓகே
எல்லாம் வாகனத்தோட கேட்கறதுனால இந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். பெயிண்டிங் இந்த மாதிரி இந்த சில்வர் சைட்லாம் கொடுத்துருக்குறோம் இந்த வாட்டி புதுசா. இதுவும் அதே மாதிரி தான் ரதம் எலி வந்து ரதத்துல விநாயகரை வச்சு நம்ம ஓட்டிட்டு போற ஷேப்னு பார்த்தீங்களா உங்களுக்கு ரதத்துல எலி வந்து ஓட்டிட்டு போவோம்.
ஓகே ஓகே.
அப்படியே அந்த ஷேப்லேயே ஒரு விநாயகர் வேணும்னு கேட்டாங்க.
ம்.
அதுக்காண்டி இது பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாறு ரூபா கிட்ட வருங்க. ஆமாண்ணா. இது வந்து அஞ்சு தலை சிங்கம் இருக்கிற மாதிரி கேட்பாங்கண்ணா. நீங்களே பார்த்தா சைடில் இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சிங்கம் இருக்குண்ணா.
நாலு அஞ்சு. ஓ, அஞ்சு தலை.
மொத்தம் அஞ்சு சிங்கம் அது மேலே உட்காந்துருக்க மாதிரி இந்த மாதிரி விருப்பத்தில் கேட்பாங்க.
ஓகே,
மேக்சிமம் இது வந்து இப்போ இந்த வாட்டி ஒன்று தான் நான் கொண்டாந்தேங்க. ஆனால் இது வந்து நிறைய பேர் கேட்குறாங்க.
நிறைய பேர் கேட்குறாங்க.
நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச ஒரு நூற்று மேலே வந்து இந்த மாதிரி அஞ்சு தலை இருக்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்கண்ணா.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேட் வருங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ப்ரைஸில் வருங்கண்ணா.
முப்பதாயிரம் ரூபாய் வரும்.
ஆமாங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாட்டுல இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா. தாமரை தாமரைன்னு கூடிய மாடு எல்லாம் கலந்த மாதிரி கேட்பாங்க.
ஓகே.
இது கலரே வந்து சிவன் டோன் கலர்.
இப்போ இது பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கு. இது உண்மையிலேயே ஒரிஜினல் ரூபமா இருக்க மாதிரியே இருக்கு இல்லையா?
ஆமாண்ணா. இது பேரே கருப்பு. ஆமாம் ஆமாண்ணா. இது பேரு கருப்புன்னு சொல்லியிருக்கிறோம். இன்னும் அந்த வேலை கண்ணுக்குன்னு எழுதி எழுதலைன்னா பிளாக் மட்டும் தான் அடிச்சுக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
கருப்பு கணபதினு சொல்லுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் வேலை போட்டு நான் நடந்தால் இன்னும் வேற லெவலில் இருக்கும்.
ம்.
சும்மா இப்போதைக்கு கண்ணு ஐப்ரோ மட்டும் தான் வச்சுக்குது, வெள்ளை மட்டும் தான் வச்சுக்கணும்.
ஓகே. ஓ, இன்னும் இதுல வந்து நிறைய வேலை இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
இது என்னன்னா ஆல்ரெடி புக் பண்ணியிருக்காங்களா இல்ல?
புக் பண்ணிக்கிறோண்ணா.
ஆல்ரெடி புக் பண்ணியிருக்காங்க.
புக் பண்ணிக்காங்க.
ஓகே, இதே இதே மாதிரி வேணும்னாலும் நீங்க ஒரு பத்து நாள்ல பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துலாம்ண்ணா. பண்ணி கொடுத்துலாம்.
அண்ணா, இது எந்த மாதிரியான மாடலுங்க?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா அனுமான் ரூபத்தில் இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
ஓ, அனுமான் ரூபத்துல.
ஆமாம், அனுமான் கதையை வச்சுட்டு ஒரு சைடு வாகனம் இருக்கிற மாதிரி கேட்பாங்கண்ணா.
ஆ.
பசுமாடு இருக்கிற மாதிரி கேட்பாங்க.
ஓகே
ஸோ இது மெனக்கெட்டு இது எல்லாமே அந்த கஸ்டமர் வேணும் இந்த மாதிரி கேட்பாங்க.
ஓகே.
அவங்க ரெக்வஸ்ட்டாக கேட்டாங்களா, அவங்க முன்னாடி சொன்னாங்களா, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொண்டாந்து ரெடி பண்ணி வச்சிருப்போம்.
இது என்ன ரேட் வருதுங்கண்ணா?
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா பிரைஸ் ரேட்டு வரணும்.
இருபது ரூபா. இது அடிங்கன்னா பத்து அடி வரும்.
ஆமாம். அடி பார்த்தீங்கன்னா பத்து அடி வருங்கண்ணா. பத்து அடி வருங்க.
இது எல்லாமே பாகுபலி செட்டப்ல இருக்க மாதிரியே இருக்கு. எல்லாம் வேற லெவல்ல பண்ணிருக்கீங்க.
ஆமாம்
எல்லாம் ஒரிஜினலாவும் இருக்க மாதிரி இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருது? இதெல்லாம் எப்படி பண்ணிருக்கீங்க?
அண்ணா. எல்லாமே உங்களுக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிற இங்கே நீ பார்க்குற எல்லா சிலையுமே அந்த ரேட்டுக்குள்ள இருக்குண்ணா.
ஓகே.
என்ன
ஆனா என்னன்னா விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா என்ஃபீல்டுல ஓட்டிட்டு இருக்காரா?
ஆமாண்ணா. முருகன் வந்து புல்லட்டு ராயல் என்ஃபீல்டு புல்லட் ஓட்டுற மாதிரி சேப்ண்ணா.
ஓகே, அவர் பின்னாடி உட்காந்துட்டு போற மாதிரி.
முன்னாடி இருக்கிற பின்னாடி விநாயகர் முருகன் இது.
ஓகே
அவரோட வேலை இவர் வச்சுக்க மாதிரி அது ஒரு செட்டப்பில் கேட்டாங்க. அது மாதிரி நான் பண்ணிக்கிறேன்.
ஓகே. இது என்ன ரேட் வருதுன்னா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கிட்ட வரணும்.
நாற்பத்தையாயிரம் பக்கம்.
ஆமாங்க.
ஓகே.
இது நல்லா பெருசுண்ணா. இது அதோடய இது வந்து நல்லா அட்வான்ஸ், நல்லா பெருசு. நீங்கள் அந்த வயிற்றுலேருந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
வயித்தை கூட நல்லா பெருசா ஒரிஜினலா பண்ணிருக்கீங்க.
ஆமாம், நீங்கள் பார்த்தா தெரியும் எத்த சோட்டு இருக்குன்ட்டு.
ஆமா
இதே இந்த மாடு மூஞ்சி நம்ம உடம்பு சைஸுக்கு இருக்குது, பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
ஆமா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எ- எங்கேயோ இருக்கும் போலயே, வச்சா பிரம்மாண்டமா தெரிவாங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா, பிரம்மாண்டமாங்கண்ணா. இதெல்லாம் ஒரு ஒரு பத்து பேர் முன்னாடி இந்த ஊருக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சாங்களா வேற லெவலில் இருக்குங்க.
ஆமா, ஊரே அவங்கள பாராட்டு இல்லையா?
ஊரே அசந்து பார்க்க அந்த அளவுக்கு தான் இருக்குங்க.
ஓகே. இது எந்த மாதிரினா இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவன் கலந்த மாதிரி இருக்கு இல்லையா?
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக்கு, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈசா டோனில் வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க கஸ்டமர்.
ஓகே.
ஈசா இது எனக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காண்டி அந்த மாதிரி ஈசா இது சிம்பிள்லாம் போட்டு உங்களுக்கு நெத்தியில் அந்த ஸ்லோகம் கண்ணுகள்லாம் எழுதிட்டு நீட்டாக உங்களுக்கு அவங்களுக்கு கேட்கறத வந்து நான் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா வேலும் வச்சிருக்காரு, அதே மாதிரி கத்தி வச்சிருக்க மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, கத்தி வச்சுக்கிற மாதிரி அது ஒரு செட்டப்ண்ணா. ஒரு சைடு சிங்கம் இருக்கும், இந்தாண்ட கத்தி வச்ச மாதிரி அது ஒரு ரூபத்தில் கேட்பாங்க.
ஓகே ஓகே. ஆனா அதே மாதிரி பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து அந்த குதிரையில போற மாதிரி கூட பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ரதத்தில் போகிற மாதிரிங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், சக்கரம் அப்படியே ரதத்தில் குதிரை அப்படியே காலத்தி.
ஓகே. ஓ, ஒரிஜினல் சக்கரம் மாதிரியே இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாண்ணா, குதிரை சக்கரத்தில் அது போகிற மாதிரி அந்த ஷேப்பில் இருக்கும் பார்த்தா உங்களுக்கு.
ஓகே.
இது அமைப்பே பார்த்து டிஃப்ரெண்டாக இருக்கும் உங்களுக்கு.
அதாவது முழுக்க முழுக்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியோட தான் நீங்க பண்றீங்க.
ஆமாண்ணா, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினாலிட்டி காட்டணுக்காண்டி நாங்கள் மெனக்கெட்டு அந்த பெயிண்டிங் பண்ணுறது எல்லாமே இது பண்ணுவோம்.
ஓகே
அதுக்காண்டி ஆயில் பெயிண்ட் யூஸ் பண்ணுறதில்ல, ஃபுல் ஃபுல் நம்ம வாட்டர் பெயிண்ட் தான், வாட்டர் பெயிண்ட் தான்.
ஓகே. வாட்டர் பெயிண்ட் தான்.
இதில் எந்த இதில் தமிழ்நாடு விதிக்கு உட்பட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
ஓகே. ஓகே. அண்ணா, சிங்கத்தோட தலையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலையோட ரொம்ப பெருசா பண்ணிருக்கீங்க. இதுவும் பாக்கறதுக்கு ஒரிஜினாலிட்டியா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா இது வந்து என்ன சைஸ், இது எப்படி பண்ணிருக்கீங்க?
அண்ணா, இது full and full white, silver white மாரி கூடுனா சில்வர் ஒயிட்டில் பிளாக் டோன் போட்டு உங்களுக்கு கோல்டு ஷேடில் கேட்டிருப்பாங்க.
Okay ஓகே
இதே மாதிரி அந்த டோன்லாம் பார்த்தீங்களா, அவங்க கேட்டதுக்காண்டி இந்த மாதிரி ஃபுல்லாக சிலை வந்து ஒயிட்டாக இருக்கும், சில்வர் ஒயிட்டில் இருக்கும்.
ஓகே
இது வந்து Golden ஒயிட்டில் சிங்கம், ரியல் சிங்கமாக வேணும்னு கேட்டிருக்காங்க.
okay. ஓ, ரியல் சிங்கம் மாதிரியே இருக்கு.
ஆமாம், அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. வீடியோ
இப்போ நெத்திலாம் பாருங்க, வேலு ஓப்பெல்லாம் வந்து அந்த கண்ணெலாம் பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியாக நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொண்டாந்துருப்போம்.
ஓகே, அந்த அந்த மாதிரி தான் இருக்குங்க.
அந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு.
நான் இவ்வளோ டீட்டெயிலாக வந்து எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக உங்ககிட்ட இருக்க சிலையோட அடி அது எந்த மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ம், ரொம்ப நன்றிங்க.
தேங்க்யூண்ணா. ஓகே.